உயிரின் ஊற்று மூலமாகிய பிதாவே, உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன். மரண தருவாயிலே உயிருக்காக போராடி கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக இந்த ஜெபத்தை ஏறெடுக்கிறேன். தகப்பனே, மரண கட்டிலிருந்து அந்த பிள்ளைகளை விடுதலையாக்குவீராக. சுவாசம் போகும் மட்டும் வியாதி முத்தி போயிடுச்சு. எவ்வளோ ட்ரீட்மெண்ட் எடுத்தும் எந்த பலனும் அளிக்கவில்லை. கொஞ்சம் கொஞ்சமாக அந்த பிள்ளை இறந்து கொண்டு இருக்கு. அந்த பிள்ளையோட தாய் தகப்பன் அதை பார்த்து கண்ணீர் விட்டு கொண்டு இருக்கிறாங்க, துடிக்கிறாங்க. இவ்வளோ நான் போராடி என் பிள்ளையை காப்பாற்ற முடியலையே, என் பிள்ளை மறுபடியும் கண்ணு முழிச்சு என்கிட்ட வந்துடாதா, என் பிள்ளைய என்கிட்ட உயிரோட கொடுத்துரு சாமி, எனக்கு அது போதும்னு கண்ணீர் விட்டு கொண்டு இருக்கிறாங்க. அந்த பிள்ளையை சுமந்த அந்த தாயோட குடல் அந்த பிள்ளைக்காக துடித்து கொண்டிருக்கிறது. ஆண்டவரே, ஆண்டவரே இயேசுவே, நீர் மனதுருகிற தேவனப்பா. இயேசுவே, நீர் அந்த தாய் தகப்பனுடைய கண்ணீரை பார்த்து மனது உருகி ஆண்டவரே, அந்த பிள்ளையை எந்த அறைக்குள் படுத்திருக்கோ அந்த அறைக்குள் இயேசு நீர் பிரவேசித்து உம்முடைய ஆணி பாய்ந்த கரத்தை அந்த பிள்ளை மேல் நீ வைக்கும்போது அவன் ஆத்துமா அவனுக்குள் திரும்ப வரும் தகப்பனே. அன்று சாறிபாத்து விதவையின் மகன் வியாதிப்பட்டு மரித்தான். 1 ராஜாக்கள் 17வது அதிகாரம் 22வது வசனம். கர்த்தர் எலியாவின் சத்தத்தை கேட்டு பிள்ளையனோட ஆத்துமா அவனுக்குள் திரும்பி வந்தது, அவன் பிழைத்தான் என்று சொல்லப்பட்டிருக்கு. இன்று அந்த மரண தருவாயில போராடி கொண்டிருக்கிற அந்த பிள்ளைய இயேசுவே உம்முடைய ஆணி பாய்ந்த கரத்தை அவன் மேல் வைக்கும்போது அவன் ஆத்துமா அவனுக்குள் திரும்பி வந்து அவன் கண் முழித்து அவன் எழுந்து இயேசுவின் நாமத்தினால் உட்கார கடவான். பிதாவே, நீ சொல்ல ஆகும் டாடி. அந்த பிள்ளையை உயிர்ப்பித்து அவங்க தாய் தகப்பன்ட்ட நீர் ஒப்படைச்சமைக்காக உமக்கு நன்றி. அதை பார்க்குறவங்க தாய் தகப்பனும் மற்றவங்களும் அதிசயமாக வேந்து போகணும். என் பிள்ளை உயிரோட எழுந்துட்டான், என் பிள்ளை என் அம்மானு கூப்பிட்றான், என் அப்பான்னு கூப்பிட்றான்னு அவங்க சந்தோஷப்பட கர்த்தர் செய்வீராக. இயேசுவே, நீ சொல்ல ஆகும் தகப்பனே. நீர் ஒரு வார்த்தை சொன்னார் போதும், இறங்கி வந்து தொட்டினா இன்னும் எத்தனை வல்லமையாயிருந்து அந்த பிள்ளையோட ஆத்மா அவனுக்குள் பிரவேசித்து அவனை கண்முழிக்க செய்து எழுந்து உட்கார செய்தமைக்காக உமக்கு ஸ்தோத்திரம். நீ ஜீவனுள்ள தகப்பன் ஆண்டவரே. 1 ராஜாக்கள் 17வது அதிகாரம் 24வது வசனம். அந்த ஸ்திரீ எலியாவை நோக்கி, நீர் தேவனுடைய மனுஷர் என்றும் உம்முடைய வாயில் பிறக்கும் கர்த்தருடைய வார்த்தை உண்மை உள்ளதென்றும் இப்போது இதனால் அறிந்து கொண்டேன் என்று சொன்னாள் தகப்பனே. ஆம் தகப்பனே, கர்த்தருடைய வாயிலிருந்து வரும் வார்த்தை உண்மை உள்ளது, ஆத்துமாவை உயிர்ப்பிக்கிறது என்று ஒவ்வொருத்தரும் அறிய கடவார்களாக இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கிறேன். ஜீவனுள்ள நல்ல பிதாவே, என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழுமே அவர் பரிசுத்த நாமங்களை ஸ்தோத்திரி, என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி. கர்த்தர் செய்த சகலவித உபகாரங்களும் மறவாதீர். ஆமென். என் அன்பு சகோதர சகோதரிகளே, உங்கள் முகத்தில் வழிகிற கண்ணீரை கர்த்தர் துடைத்து உங்கள் துக்கத்தை சந்தோஷமாக மாற்றி கொடுப்பார். கர்த்தர் உங்களையும் உங்கள் பிள்ளைகளையும் ஆசீர்வதிப்பார். God bless you. Amen.